Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது மொத்தம் 2 ஏக்கர் 75 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துகிட்டே இருப்போம். நம்மகிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், பண்ணை நிலம், தோட்டம், பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற அனைத்துமே இருக்குது. உங்களுக்கு என்ன வேணாலும் கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் கால் பண்ணுங்கள், நம்ம ஏற்பாடு செய்து கொடுத்துர்லாம். மற்றபடி இது அருமையான பண்ணை நிலம், பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்கு. தார் சாலை முகப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500 to 600 அடி வரலாங்க. அருமையான செம்மண் பூமி. இது முதலீடு செய்து வைக்க ஏற்ற அருமையான இடமும் கூட. பாருங்கள், நல்ல ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. நீட்டாக அளந்து எல்லோ கலர் பெயிண்ட் அடித்து முட்டுக்கல் போட்டு அழகாக அருமையாக வச்சுருக்காங்க. ஒரே சமமாக இருக்குது இடம் பார்த்தீங்கன்னாக்க. பாருங்கள், ஒரே சமமாக நல்ல செம்மண் பூமி. இதை வாங்கி உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி பண்ணை வீடு நீட்டாக அமைச்சு தோட்டமாக வேணாலும் அமைச்சிக்கலாங்க. இந்த லேண்டினுடைய மேற்கு பகுதியில் பார்த்திங்கன்னா அருமையான தோட்டம் இருக்குது. வாழைத்தோப்பு, தென்னை மரங்களுடன் கரும்பு தோட்டம், அந்த மாதிரி சூப்பராக இருக்குது. அதனால் நம்ம இதில் போர் போட்டாலும் நல்ல தண்ணீர் கிடைக்கும். இதில் போரோ ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாது. இது எம்டி லேண்டுங்க. இது வாங்கி நம்ம முதலீடு செய்து வச்சுட்டு பிற்காலத்தில் வீட்டு மனைகள் கூட அமைச்சாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய இடம் கூட. ஏன்னா தார் ரோடு ப்ராப்பர்ட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சேலம் மாவட்டத்தில் இது மாதிரி தார் சாலை முகப்பிலே சேலத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கணும்னு கேட்டிருந்தீங்க. சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் இந்த லேண்டுக்கு போயிடலாம் அதிகபட்சம். ஏன்னா ரொம்ப பக்கம். சேலம் டு பெங்களூர் பைபாஸ், ஓமலூர் அடுத்த காமலாபுரம். காமலாபுரம் ஏர்போர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸில் இந்த லேண்டுக்கு போயிடலாம். தின்னப்பட்டி பக்கமாக அமைஞ்சிருக்கு இந்த லேண்டுங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டுங்க. அருமையான இடம் பாருங்கள். இது வாங்கி வச்சோம்னா பிற்காலத்தில் நல்ல இரட்டிப்பு லாபம் கொடுக்கக்கூடிய இடமும் கூட. அதனால் பார்த்துட்டு உங்களுக்கு இடம் இந்த சைட் விசிட்டிங் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக போய் சைட் விசிட்டிங் பார்க்கலாம். பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படுறதுனா டைரெக்ட் ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி நீட்டாக ரேட்டு ஃபைனல் பண்ணி அழகாக முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், அருமையான செம்மண் பூமி. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல ரோடு பேசுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும் இடம். இது நீட்டாக வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு வச்சிட்டோம்னாலும் ஒன்றுமே செய்ய தேவையில்லைனாலுமே ஃபென்சிங் போட்டு வச்சிட்டோம்னா பிற்காலத்தில் நல்ல ரேட்டுக்கு போகுங்க.
வீட்டு மனைகளும் அமைச்சிக்கலாம், பண்ணை வேணாலும் அமைச்சிக்கலாங்க. அனைத்துக்குமே உபயோகப்படும். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய பேர் டிஸ்கிரிப்ஷன் சரியாக பார்க்காத விலை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் மறக்காமல் அனைத்து வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். அது மாதிரி சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுன்னா நான் சோல்ட் அவுட் கொடுத்துருப்பேன். சோல்ட் அவுட் ஆன இடத்த கேட்க வேண்டாம், இல்லாத இடத்த கால் பண்ணி கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் பைபாஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 kilometre அளவுக்கு வரலாங்க. பைபாஸ்லேருந்து பிற்காலத்தில் அருமையான ப்ராப்பர்ட்டியாக உங்களுக்கு அது அமைஞ்சு போகுங்க, இது வாங்கி வச்சோம்னாக்க. அது மாதிரி நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம், பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற அனைத்து விதமான நிலங்களுமே இருக்குது, வீடுகளும் இருக்குது. தேவைப்படுறவங்க என்ன வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எங்கே வேணுனாலும் சிறப்பாக பார்த்து நம்ம நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துர்லாங்க. அது மாதிரி வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்மகிட்ட அமௌண்ட் இருக்குது, அழகாக ஒரு இடம் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறீங்க, காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட அனைத்து விதமான நிலங்களுமே இருக்குது. அது மாதிரி லோ பட்ஜெட்டு, எந்த பட்ஜெட்டில் வேணாலும் லேண்டுகள் இருக்குது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.